உறவா நட்பா அழகாக எஸ்ஆர்னோ கொஸ்டின் மாதிரி சொல்லிட்டு போயிடலாம் உறவு என்பது கடவுள் வீட்டிலேயே பிரச்சனை உண்டு பண்ணி பிரச்சனைகள் இருந்தால் தான் அதுக்கு பேரே உறவு பிள்ளைனா பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இப்படி ஒரு பிள்ளை வீட்டில் இருந்தால் யாராவது சந்தோஷமா இருப்போமா வாடா வர்றேன்ப்பா போடா போறேன்ப்பா தூங்குடா தூங்குறேன்ப்பா படிடா படிக்கிறேன்ப்பா படிக்க வேணாம்டா சரிப்பா வெளியே போடா போகிறேன்ப்பா அப்புறம்ப்பா சரிப்பா பெயிலாக போடா போகிறேன்ப்பா அப்படின்னா இதுக்கு பேர் பிள்ளையா அது பிள்ளை இப்படி ஒரு பிள்ளை வீட்டில் இருந்தால் அப்பனுக்கும் பைத்தியம் முடிச்சிடும் மகனுக்கும் பைத்தியம் முடிச்சிடும் எங்கடா போனேன் போறோம்ல பெண்ணா பொண்ணா ஏ அப்பாட்டைய எழுதி பேசுறியா அரைஞ்சிடுவோம் அறையாக பார்ப்போம் அப்படின்னா அவங்க அம்மா வந்து இடையில வந்து ஒரு உள்ள கருவேப்பிள்ளை கத்தாட்டம் பெற்ற வச்சிருக்கேன் பொழுது போலனா அடிப்பி ஆட்டேன் அப்படின்லையா ஏ கணக்கில் முட்டை மூணு மார்க் வாங்கியிருக்கான்ண்டே நீ ஒரு மார்க் வாங்கினேன்னு பார்த்தா உங்க அப்பா சொல்லிட்டு போனாரு வேலையை பாட்டு போயா இப்படிலாம் பிரச்சனை நடக்கும் பிரச்சனை இருந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம் உறவு கடவுள் வீட்டிலே பிரச்சனை வரலையா சிவபெருமா பார்வதி முருகன் பிள்ளையார் நாலு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க ஒரு பழத்தை கொண்டுட்டு ஒரு ஆள் வர்றாரு வந்து சிவபெருமான்கிட்ட இதோ ஞானப்பழம் அவர் பேசாமல் ரொம்ப நன்றின்னு வாங்கி தின்ட்டு போயிருக்கலாம் பேச சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு போயிட்டு வைப்பாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அவர் பெரிய போராட்டம் மனைவி மேலே பார்த்தேன் இதை நான் சாப்பிடுவதை விட நீ சாப்பிடுவது தான் சால சிறந்தது உனக்கு எதுக்கு இது வேண்டால வேலை அந்தம்மா அந்த அம்மா வாங்கி ரொம்ப நன்றி மாமா அப்படின்ட்டு பழத்தை தின்றுக்கலாம் அது உடனே வாங்கிட்டு இதை நான் சாப்பிடுவதை விட நமது பிள்ளைகளுக்கு ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்து விடலாம் இதுதான் தாய் உடனே அவர் கொண்டு வந்தவர் இருக்கார் பாருங்க பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப்பு அதுதான் பழத்தை இரண்டாக பிரிக்கக்கூடாது யாராவது ஒருவருக்கு தான் தர வேண்டும் உடனே இந்த அம்மா நீங்கள் தான் போட்டி வைப்பதில் வல்லவராயிற்றே நமது பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி வையுங்கள் உடனே இவர் யாரு காம்பட்டீஷன் அன்னைக்கே தொடங்கிருச்சு யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞான பழம் முறுகண்ட அருமையான வாகனம் இருக்கு எது மயில் எடுத்துட்டு பரப்பிட்டார் இதோ ஒரு நொடியில் உலகத்தை சுற்றி வருகிறேன் பரப்பிட்டார் பிள்ளையார் அவர் வாகனத்தில் என்னைக்கு போய் உலகத்தை சுத்துறது மூஞ்சுருன்னு ஒன்று படுத்து கிடக்குது அதுகிட்ட வந்து கேட்குறாரு பிரதர் போகலாமா அப்படின்ட்டு ஏயா கொஞ்சமாவது மனசாட்சியிருக்க இது மேலே நீ உட்காந்தீன்னா எனக்கு அதுதான் கடைசி சிட்டிங்க ஏதோ உனக்கு வாகனமாக நான் பக்கத்தில் துணைக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன் நீ உன் வேலையை பாரு உனக்கு எதுக்கு உலகத்தை சுற்றுற வேலையெல்லாம் உன் பாடியை வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையில்ல பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுச்சு உடனே விநாயகர் என்ன பேசாமையாக இருந்தார் அந்த பழம் கொண்டு வந்தார்ல அவர்கிட்ட போகிறார் உலகம் என்றால் என்ன அம்மையப்பன் என்றால் என்ன அவர் வந்தவர் எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்ட்டு பேசாமல் இருந்திருக்கேன் மேட்ரை போட்டுற உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான் அப்படியானால் என் அம்மையப்பனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம் ஆமாம் ஆமாம் என்றார் போய் மூன்று ரவுண்ட் அடிக்கிறாரு பழத்தை வாங்கி சாப்பிட்டு இருக்காரு நம்பாலு யாரு மயில போயிட்டு உள்ள வந்து இறங்குறாரு எங்கே எனக்கு ஞான பழம் கொன்னி சாப்பிட்டு இருக்காரு பார்த்துட்டு பாட்டு ஓ எனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது எனக்கென்று ஒரு உலகம் நான் இப்பொழுதே புறப்பட்டு போகிறேன் அப்படின்னு பழனிமலையில் போய் கோமனத்தோடு அன்னைக்கு நின்று வருன் இன்னைக்கு நான் சொல்கிறேன் உலகத்திலேயே மாநில சுயாட்சிக்கு முதல்ல குரல் கொடுத்தவர் முருகன் ஓரள்தான் எனக்குன்னு தனியாக ஒரு உலகம் வேணுமுடான் அவர் வீட்டிலே இன்னொரு பிரச்சனை வந்துச்சு யார் சிவபெருமா வீட்டில் அவங்க வீட்டுக்காரமா எங்கள் அப்பன் தச்சன் யாகம் நடத்துகிறான் நான் புறப்பட்டு போக வேண்டும் போயிட்டு வான்னு சொல்ல வேண்டியான அவரு பாருங்க என்ன இருந்தாரா போய் வா என்று சொல்லுங்க வருது வருது அங்க அவமானப்பட்டு என்னை பார்க்க வந்தாய் வா அப்படி உடனே வந்தது உன் அப்பன் தட்சன் நடத்தும் யாகத்திற்கு நான் போக வேண்டாம் என்று சொன்னேன் அதையும் மீறி நீ போனாய் அத்தான் தவறு செய்து விட்டேன் என் முகத்தில் முழிக்காதே சக்திதான் சிவன் பெரியது சிவன் தான் பெரிது சண்டை வந்து ரெண்டு பேருக்கு அடிதடியாயி எரிஞ்சிருது யாரு மனைவி பேசாம உட்காந்து குமுதம் படிச்சுட்டு இருக்க வேண்டிய அவரு மனைவியை பிரிஞ்சு ஆட்டம்னா ஆட்டம் அப்படி ஒரு ஆட்டம் உடனே மூன்று உலகத்தில் இருக்க தேவர்கள்லாம் வந்து ஸ்டாப் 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 யுவர் டான்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா என்னான்னு பார்த்தா மனைவியை பிரிஞ்சுட்டார் உடனே கூட்டு வந்து வர்றாங்க உடனே சக்தி இல்லை ஏன் சிவன் இல்லை சிவன் இல்லை ஏல் சக்தி இல்லை என் உடலில் சரிபாதியை உனக்கு தருகிறேன் அப்படின்ட்டு கொடுத்தார் இதை இன்னைக்கும் கிராமத்தில் ஒரே வரியில் சொல்லுவான் பார்த்துருக்கீங்களா சக்தி இருந்தால் செய்யி இல்லாட்டி செவனேன்னு வீட்டில் எப்படி நம்ம ஆளுக அன்னைக்கே இதை ஒரு வரியில் பாரு சக்தி இருந்தால் செய்யி இல்லாட்டி செவனே நிறான்னா சும்மா இருக்கிறதுக்கு பேர் வச்சிருக்கான் பார் சிவனே நிறான் அப்போ சிவபெருமான் சிவனேன்னு இருந்து தான் பிரச்சனை வந்திருக்குமா ஒரு பிரச்சனை வந்த பிற்பாடு தான் சக்தி இல்லை சிவன் இல்லை சிவன் இல்லை சக்தி இல்லைன்னு வந்துச்சு உறவுகள் நமக்கு தருகின்ற பலம் வேறு ரொம்ப அழகாக சொன்னாங்க அதுக்காக உறவுகளையே கட்டி நம்ம இருக்க முடியுமா வாழ்நாள் முழுதும் எங்கள் அப்பா என்னை அரைஞ்சி வாத்தியார் ஆக்கினார் இப்போ எங்கள் அப்பா எங்கே இறந்துட்டார் அவரை கூட நம்ம ப பக்கத்தில் கல்றையிலே உட்காந்துருக்கேன் எப்பா நீங்கள் தான் இப்போ என்னை டிகிரி படிக்க வச்சிங்க உங்கள் பக்கத்துலேயே நான் உட்காந்துருக்கேன் உட்காந்துருக்க முடியுமா என்னை பெற்ற தாய் எனக்கு இன்றைக்கி நடுவரா அன்னைக்கு இருக்கேன்னா எங்கள் தாய் தான் அன்றைக்கி எங்கள் வீட்டில் மூணு பிள்ளைகளை சென்னலில் உட்கார வச்சு சோறு ஊட்டி விடுவாங்க எங்கள் பெரிய நான் மூணாவது நான் நடுவில் எங்கள் அண்ணன் உட்காந்துருக்கேன் நான் ஓரத்தில் உட்காந்துருப்பேன் சோறு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க நான் பேசாமல் இருக்காமல் எங்கள் அம்மா டம்மா நாவிலேருந்து நான் தான் நடுவில் உட்காந்துருப்பேன் அப்படின்னேன் அவன் உட்காந்துட்டு போகிறான் அப்படா முடியாது அப்படிட்டு புடிவாதம் பண்ணி நடுவில் உட்காந்தேன் எங்கள் அண்ணன் விட்டு கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிருச்சு சோத்த எங்கள் அம்மா இடித்து ஊட்டினாங்க சந்தோஷமா நடுவில் உட்காந்துக்கிட்டு ஆளு மொகரங்க இதில் என்னத்தை சாதித்தவன் அப்படின்ட்டு கோவத்தில் எங்கள் அம்மா ஒரு வாக்கியம் சொன்னாங்க டேய் வாழ்நாள் முழுவதும் பாரு நீ நடுவுலயே உட்காந்து தான்ட்டா நீ சாப பாருன்னாங்க எங்கள் அம்மா விட்ட சாபம் இருபத்தாறு வருஷமாக நடுகுற நான் உட்காந்துருக்கேன் பாருங்க பெத்த தாய் விட்ட சாபம் கூட மகனுக்கு வரமா மாற இதுதான் உறவு ஆனால் நட்பு அருமையாக சொன்னாங்க உறவுகள் மட்டும் நமக்கு போதுமா இதையும் தாண்டி ஒரு விஷயம் நம்ம வாழ வைத்து கொண்டிருக்கிறத இன்னைக்கு வீடுகளில் பாருங்கள் கல்யாணம் நடக்கும் அதில் பெரும்பாலும் பிரச்சனை பண்ணுறது யார் சொந்தக்காரங்க தான் எனக்கு அப்பெல்லாம் வைக்கலன்னு சொல்லி அறுவால் எடுத்து வெட்டியிருக்கேன் மதுரையில் அப்பெல்லாம் வைக்காமல் போயிட்டான்டா அப்படின்னு அருவால் எடுத்துட்டு என்னடா பிரச்சனைன்னு எஃப்ஐஆர் போட்டு உட்காந்துருக்காங்க ஸ்டேஷனில் ஏண்டா வெட்டினேன் அப்பளம் வைக்காமல் போயிட்டான்டா அப்போதான் வைக்காமல் போனது கலாம் வெட்டுவாங்க என்னை வான்னு கூப்பிடணும் குடும்பத்தோடு திரும்பி போயிடுவேன் நான் எவ்வளவு நான் என்னைய என்னை வாங்கு பணம் பார்க்க வச்சு என்னை அழைக்கலை அப்படின்னு தண்டை போடுவாங்க இந்த செத்த இடத்துல இந்த சொந்தக்காரங்க பண்ணுற கூத்து இந்த கிழவேன் காலையில் ஒன்பறைக்கு இறந்துருப்பார் அவரை படுத்தி கொன்னே விடுவாங்க சொந்தக்காரங்க வந்து விசாரிப்பாங்க பாருங்கள் அந்த வழியில் என்னிருப்பார் வருவேன் எப்போ இறந்தாரு எதுக்கு தெரிஞ்சு என்ன செய்ய போகிற இவனும் புலப்பத்து போய் சொல்லிட்டுருப்பேன் காலையில் ஒம்பது மணிக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னார் பக்கத்தில் இருக்க ஊருக்கு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனேன் போகிற வழியிலே இறந்துட்டார் சந்தேகம் பேசாமல் போக வேண்டிய எதுக்கு பக்கத்து தெருவில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன் விருதுநகர் கூட்டி போயிருக்கலாம்ல டவுனுக்கு என்னமோ இவன் தான் விருதுநர் கூட்டு போகாமல் குழப்பண்ண மாதிரி கேட்குறான் அவன் ஒன்று கூட்டு போகிறப்ப இறந்துட்டாரா அடுத்து ஒருத்தன் வந்து கேட்டேன் எப்படி இறந்தார் அப்படின்னா நான் பதில் பக்கத்து தெருவில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன் அவர் விருதுநர் கூட்டி போக சொல்லிட்டாரு விருதுநரை கூட்டி போகிறப்ப இறந்துட்டார் அதுக்காக எதுக்கு டாக்டர் டாக்டராக கூட்டிகிட்டு போனேன் வீட்டிலே வச்சுருந்தா அவர் வாட்டுக்கு இறந்துருப்பார் நிம்மதியாக என்னடா இப்படி சொன்னால் அப்படிங்கிறேன் அப்படி சொன்னால் இப்படிங்கிறேன் மூணாவது ஆள் வந்தேன் எப்படி இறந்தாருன்னு கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்கள் எப்படிரா இறந்தாரு அவரே கேட்டுக்க எழுப்பி நான் எல்லாத்துக்கிட்டையும் என்னென்னமோ மாற்றி மாற்றி சொல்லி பார்த்தேன் ஒரு புயலும் நம்ப மாட்டேன்ட்டேன் அவர்கிட்ட கேட்டுக்க அவர் எப்படி சொல்வார் தெரியுது இல்லை போறா எத்தனை மணிக்கு இறந்தாருன்னு கேட்டு என்ன சாதிக்க போகிற சில பேர் எத்தனை மணிக்கு இறந்தார் அஞ்சரைக்கும் அஞ்சரைக்கா அப்படிமா ஏன் நாலரைக்குனா எழுப்பி விட்ருவேன் அவரை சொந்தக்காரங்க இந்த டெத்து வீட்டில் பண்ற கூட்டும் கும்மாளமா அவரை எடுக்கிறதுக்குள்ள இந்த நான் தான் துண்டு போடுவேன் நான் தான் உருமா கட்டுவேன் அநியாயமா இருக்கு எம்ஜிஆர் கலைஞருக்கு இருந்த சொன்னார் பாருங்க அது ஒன்று போதும் எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் கலைஞர் எதிர்கட்சி தலைவர் அப்போ வந்து ஒரு சட்டம் இருந்துச்சு நாட்டில் அமைச்சர்கள் அரசாங்கம் கொடுக்கிற வாகனத்தை தனியா தனி வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சட்டம் அப்போ வந்து பி டி சரஸ்வதினு ஒரு அமைச்சர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் இருந்தாங்க அவருடைய வாகனம் அரசு வாகனம் தமிழ்நாடு அரசு அப்படின்னு பெரிய சோப்பு லைட்டு போட்ட வாகனம் கிண்டி ரேஸ் கிளப்பில் நின்றுக்கிட்டு இருக்கு அதை திமுக காரங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்து மாட்டிக்கிற அமைச்சர் நாளைக்கு சட்டமன்றத்தில் தலைவர் தந்த ஃபோட்டோ அது ஸ்டுடியோவில் இருந்து ஆளை கூப்பிட்டு வந்து இப்போ இருக்க மாதிரி மொபைல்லெல்லாம் எடுத்து மீம்ஸ்லாம் போட முடியாது ஸ்டுடியோவில் இருந்து ஒருத்தனை கூட்டு வந்து போட்டோ எடுத்து ராத்திரியோட ராத்திரியாக பிரிண்ட போட்டு தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க தலைவரே இதை நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் கேட்கணும் எம்ஜிஆரை அந்த சட்டமன்றத்தில் அதிமுக எம்ஜிஆர் அவமானப்படணும் அப்படின்னு தலைவர் ஃபோட்டோவை வாங்கிட்டு எல்லாம் சட்டமன்றத்தை நேரடியாக நம்ம பார்க்குறோம் எல்லாம் சட்டமன்றம் முடிஞ்சு வந்து மாலை முரசுல போட்டால் தான் என்ன நடந்துச்சுன்னே தெரியும் ஆனால் ஃபோட்டோவை கொடுத்து விட்டு வெளியில வெளியில் நின்றுட்டுருக்காங்க பிரச்சனை பண்ணிவிட்டு வருவாரா தலைவர் நியூஸ் ஆக்கிரோம்டாதன்னு வெளியில் வர்றப்ப ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு வர்றாங்க என்ன நடந்திருக்குன்னா தலைவர் விசாரிச்சிட்டார் அந்த வாகனத்தை எதுக்கு எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்னு அமைச்சர் எடுத்துகிட்டு போகல அமைச்சருடைய அம்மா தெரியாமல் எடுத்துகிட்டு போய் ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டாங்க இது தலைவருக்கு தெரிஞ்சிருச்சு உடனே எம்ஜிஆர்ட்ட போய் அந்த ஃபோட்டோவை காமிச்சு உங்கள் அமைச்சரை இது மாதிரி பார்த்து நடந்துக்க சொல்லுங்கள் வாகனம்லாம் பார்த்து எடுத்துக்க சொல்லுங்கள் எங்கள் கட்சிக்காரங்க ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க எம்ஜிஆர் உடனே பார்த்துட்டு சரி நான் சொல்லிடுறேன்னு பிடி சரஸ்வதியை கூப்பிட்டு வாகனங்களை இனிமேல் முறையாக பயன்படுத்துமா இப்படி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க முடிஞ்சிச்சு வெளியில் சண்டை போட்டுக்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா எம்ஜிஆரும் கலைஞர் சிரிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க பத்திரிக்காரங்களாம் மைக்கை நீட்டியிருக்காங்க அப்போ கலைஞர் கேட்டார் என்ன நியூஸ் கிடைக்கும்னு வந்தீங்களே எனக்கும் எம்ஜிஆருக்கும் குடிமிப்பிடி சண்டை நடக்கும்னு எதிர்பார்த்தீங்க அது கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது காரணம் எனக்கும் இல்லை எம்ஜிஆருக்கும் குடிமையில பத்திரிக்கைக்காரங்க உங்களை மாதிரி தான் அப்படியே கைதட்டி மனுஷனாயா நீ எம்ஜிஆர் கேட்டுட்டு வீட்டில் போய் அந்த தொப்பியை கலட்டிட்டு அரை மணி நேரம் சிரிச்சிருக்கார் அவருடைய வழுக்க தலையை பார்த்துட்டு என் நண்பன் பாடுற எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் தன்னுடைய அமைச்சர் செய்த தவறை ரொம்ப நாணயமாக சுட்டிக்காட்டி அதை ஒரு நகைச்சுவையாக மாற்றி ஒரு எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சரும் மகிழ்ச்சியாக உறவாடியது உறவுகளால் அல்ல நட்புதான் இந்த மாதிரி விஷயங்களை சாதிக்க முடியும் அதனால உறவுக்கு நட்புக்கு என்ன வித்தியாசம் நான் என்னுடைய அப்பா எங்கள் அப்பாவுக்கு நான் மகங்கிறதுக்கு எங்கள் அப்பாவோட இன்செயல் முதல் எழுத்த இன்சியலாக வச்சுருக்கேன் எங்கள் அப்பா பேர் இக்னேஷியஸ் ஐ லியோனி அப்படின்னு வச்சுருக்கேன் என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய இன்சியல் எல் அப்படின்னு இன்செயல் இருக்குது என்னுடைய மனைவிக்கு நான் கட்டின தாலி அடையாளமாக இருக்கு என்னுடைய தம்பி அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் ஒரே இன்செயல் தான் உறவுகள் எல்லாத்துக்குமே அடையாளம் இருக்கும் ஆனால் அடையாளமே இல்லாமல் ஜாதி மதத்தம் எதற்கும் அப்பாற்பட்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் காட்டுகின்ற அந்த அன்புக்கு பெயர் தான் நட்பு இன்னைக்கு அந்த நட்பு தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு